அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் கதையின் அத்தியாயம் பாஞ்சாலம். அவமானத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கும் இந்த நகரை காண்பவர்கள் இங்கு சதா நடக்கும் யாகங்களையும் தேசத்தை பீடித்துள்ள மயக்கமான செய்திகளையும் அறிந்திருந்தார்கள். கடந்த காலத்தின் சுவடை அழித்துவிட இந்த நகரம் தொடர்ந்து முயல்வதாக ஒருவன் சொன்னான். இரு பாதியாக பிரிவுற்ற நகரை பாதி ஒரு அந்தணனும் பாதியை அரசனும் உரிமை கொண்டிருந்தார்கள். சிநேகம் மீறிய இரு மாணவர்கள் தங்கள் பால்ய நாட்களில் கொண்ட பிரிய ஒப்பந்தத்தால் தேடி வந்த நண்பனுக்கு தேவையான எதையும் தர தயாராகவில்லை என பாஞ்சால மன்னன் சொன்னதை கேட்டு அவமதிக்கப்பட்டு போன அந்தணன் துரோணன் எனும் பெரிய வில்லாளியாகி தனது ஐந்து சீடர்களோடு இந்த தேசத்தை சூறையாடி வென்றதின் பகை மறையவே இல்லை. நகரின் பெரிய கோட்டை வாசலில் நெடுநாட்களாக ஒரு மாலை தொங்கிக் கொண்டே இருந்தது. அதை எடுத்து அணிபவர்கள் வில்லாளிகளின் பிதாமகனான பீஷ்மனை கொல்லக்கூடும் என நம்பி வந்தார்கள். ஒரு பெண் குழந்தை அதை எடுத்து அணிந்து கொண்டதாக சொன்னார்கள். அது பெண்ணல்ல ஆண்தான் என்றும் அதன் பெயர் சிகண்டி எனவும் தேசமெங்கும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. தொடர்ந்து நடைபெறும் யாகங்களுக்கு தானம் தர கொண்டு வரப்பட்ட பசுக்களின் ஓசை பெருகிய நகரில் யாக அக்னியில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பிறந்தார்கள் என சிலரும், அப்படி அல்ல, அது இரண்டும் வனவாசிகளின் பிள்ளைகள். அரசன் வனவாசியான ஸ்திரீ ஒருத்தியின் மூலம் குழந்தைகளை பெற்றிருந்தான். அந்த பெண் இறந்து போனதால் இவர்கள் தேசத்திற்கே வந்துவிட்டார்கள். அதனால் தான் பிள்ளைகள் உடல் இத்தனை கருப்பு கொண்டுள்ளது என பலரும் பேசியபடி இருந்தனர். வனபுத்திரியாக ரகசியமாக பேசப்பட்ட கிருஷ்ணை என்ற அந்த இளவரசி அவர்கள் சொல்லியது போலவே எதையும் மூர்க்கமாக நுகரவே பிரியம் உள்ளவளாக இருந்தாள். அவமானத்தை திரும்பத் துடைக்க பாஞ்சால நகரம் சதா வெம்மை கொண்டபடியே இருந்தது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.